என்னதான் சார் நடக்குது இண்டிகோல? தினமும் 500 ஃபிளைட்ஸ் கேன்சல் ஆகுது. ஏர்போர்ட் முழுக்க மக்கள் கூட்டம் அலைமோதுது. எங்க பார்த்தாலும் கூச்சல், சத்தம், சண்டை. கடந்த ஒரு வாரமா இண்டிகோல நடக்கிற பிரச்சனைக்கு இண்டிகோட CEO Peter Elbers நடந்த பிரச்சனைக்கு நாங்க காரணம் இல்ல, இந்தியன் கவர்மெண்ட் தான் காரணம்னு கை காட்டுறாரு. உண்மையாவே அவங்க தான் காரணமா? வாங்க பார்க்கலாம். இந்தியன் பைலட் அசோசியேஷன் 2024ல பிளைட் கம்பெனிஸ் எல்லாம் எங்களை ரொம்ப வேலை வாங்குறாங்க, அதனால ரெஸ்ட் டைம் வேணும்னு சொல்ல, யூஎஸ், சைனா மாதிரி பல நாடுகள்ல இருக்கிற மாதிரி இந்தியன் கவர்மெண்ட்டும் FDTL flight duty time லிமிடேஷன்ஸ்னு ஒரு சட்டம் கொண்டு வந்து 36 மணி நேரம் இருந்த பைலட் ரெஸ்ட் டைமை 48 மணி நேரமா மாத்தி சட்டம் கொண்டு வந்தாங்க. இதை உடனே பண்ண முடியாதுன்னு பிளைட் கம்பெனிஸ் மறுப்பு தெரிவிச்சாங்க. ஏன்னா ஒரு சீனியர் பைலட் இன்னொரு ஏர்லைன்ஸ் மாறுறதுக்கு 12 மாசம் நோட்டீஸ் பீரியட் இருக்கு. ஃப்ரெஷ் பைலட் உள்ள வர்றதுக்கும் குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு மேல ஆகிடும். அதனால கவர்மெண்ட் இதை 3 ஃபேஸா இம்ப்ளிமெண்ட் பண்ண சொன்னாங்க. இப்போ நாம இருக்கிறது 3வது ஃபேஸ். அந்த 2 வருஷத்துல இண்டிகோ குறைஞ்சது 500 பைலட்டையாவது ஹையர் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆனா இண்டிகோ இதை சீரியஸா எடுக்காததுனால மக்களுக்கு இன்னைக்கு இவ்ளோ பிரச்சனை. கல்யாணத்துக்கு போக வேண்டிய மாப்பிள்ள, எக்ஸாம் எழுத போன ஆட்கள், ஈவன் லக்கேஜ் கொடுத்ததுக்கு அப்புறம் கேன்சல் ஆனதால லக்கேஜ் லாக் ஆனவங்கன்னு பல சிரமம். கிட்டத்தட்ட லாக் ஆன 9000 லக்கேஜ்ல இன்னும் பாதி லக்கேஜ் கூட மக்கள் கைக்கு கிடைக்கல. சரி, இது ஏன் இண்டிகோல மட்டும் நடக்குது? அங்கதான் பிரச்சனையே. இந்தியாவோட ஏர்லைன் மார்க்கெட் கிட்டத்தட்ட 65% இண்டிகோ கையில. இந்தியால இருந்து 2300 இண்டிகோ பிளைட்ஸ் தினமும் பறக்குது. மிச்சம் இருக்கிறத தான் ஏர் இந்தியா, ஆகாஷா, ஸ்பைஸ் ஜெட்லாம். இப்படி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரே பிளைட்னு ஆனதுதான் பிரச்சனை. ஏர்லைன் இல்ல, எந்த ஒரு பிசினஸ்லயும் மோனோபோலியா 1 or 2 companies இருக்கிறது எப்பவுமே மக்களுக்கு நல்லது இல்ல. டெலிகாம்ல ஜியோ, ஏர்டெல், ஏர்லைன்ல இண்டிகோ இல்ல அதர்ஸ்னு இப்படி இருக்கிறதாலதான் பல மக்கள் பாதிப்படைறாங்க. இப்போதைக்கு இந்த பிரச்சனையை சரி பண்ண கவர்மெண்ட்டும் இண்டிகோக்கு பிப்ரவரி வரைக்கும் டைம் கொடுத்திருக்காங்க. ஆனாலும் இந்த மோனோபோலி ஆகுறத குறைக்க இந்தியன் கவர்மெண்ட் ஏதாச்சும் ஸ்டெப் எடுத்தாதான் இனிமே இந்த மாதிரி பெரிய தாக்கம் எந்த துறையிலையும் நடக்காம இருக்கும். இத பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.